நம்ம தமிழ்நாட்டில இருந்து ராஜ்யசபாக்கு ஆறு எம்பிக்கள் புதுசாக தேர்வாகியிருக்காங்க. அந்த ஆறு பேர் யார் யாருன்னா, அதிமுக தரப்புல இன்பதுரை தனபால் அவர்கள், திமுக தரப்புல சல்மா அவர்கள், வில்சன் அவர்கள், சிவலிங்கம் அவர்கள். இதுல திமுக தரப்புன்னு சொல்லலாம், தப்பில்லைன்னு நினைக்கிறேன். கமல்ஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவர் தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் திமுக கூட்டணின்ற அந்த ஃப்ரேஸ்ல அவரும் திமுக கொடுத்திருக்க டிக்கெட்ல ராஜ்யசபா எம்பியா தேர்வாகியிருக்காருங்க. இதுல மாநிலங்களவை உறுப்பினர்களை பதவி ஏற்றுக்கிட்டாங்களே, அதுல எல்லாரோட கவனத்தை ஈர்த்திருக்க ஒருத்தர்னா கமல்ஹாசன் அவர்கள். ஏன்னா அரசியல் களத்துல அவருக்கு அங்கீகாரமான ஒரு பதவி கிடைச்சிருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்ச பதவி கிடையாது. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு என்ன சொல்ல வரேன்னு. லோக்சபா எலெக்ஷன் பேட்டர்ன் வேற, ராஜ்யசபாக்கு வேற. ராஜ்யசபாக்கு இந்த மாநில கட்சிகள் இருக்காங்களே, அவங்க மனசு வச்ச எம்எல்ஏஸ் அடிப்படையில் உங்களை அனுப்ப முடியும், புரியுதா? அப்படிதான் கமல்ஹாசன் அவர்கள் உள்ள வந்திருக்காங்க. வந்ததும் அப்படி அமர்ந்துட்டாருங்க அவையில. அதுக்கப்புறம் கமல்ஹாசனோட பெயர் உச்சரிக்கப்படுது. அவரு எம்பியா பதவி ஏத்துக்க சொல்றாங்க.